ஓம் நமசிவாய. காலை பொழுது புலர்ந்துவிட்டது. இன்று திருப்பள்ளியெழுச்சியின் ஒரு பாடலைக் கொண்டு எம்பெருமானை வணங்கலாம். போற்றி. என்வாழ் முதல் ஆகிய பொருளே புலர்ந்தது பூங்கழற் கிணைதுணை மலர் கொண்டு ஏற்றினின் திருமுகத்து எமக்கருள் மலரும் எழில்நகை கொண்டுநின் திருவடி தொழுகோம். சேற்றிதழ் கமலங்கள் மலருந்தண் வயல் சூழ் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே, ஏற்றுயர் கொடியுடையாய் எனை உடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே, புகழுக்கு உரியவனே போற்றி. இதன் பொருள், என் வாழ்வியல் முதல் காரணமான பொருளே, என் உயிராக, என் உணர்வாக, என் வாழ்க்கையின் ஆதாரமாக நிற்கும் அந்த பரம்பொருளே போற்றி. இப்போது இரவு நீங்கி அருள் நிறைந்த காலை பொழுது புலர்ந்துவிட்டது. இறைவா, பறவைகள் குரல் கொடுக்க, மலர்கள் மெதுவாக மலர, இந்த உலகமே உன்னை வழிபட தயாராக நிற்கிறது. உன் அழகிய பூங்கழல் திருவடிகளுக்கு மலர்களை எடுத்துக்கொண்டு உன் அடியார்கள் அனைவரும் பக்தியுடன் வந்து நிற்கிறோம். உன் திருமுகத்தில் எங்களுக்காக மலரும் கருணை சிரிப்பைக் காண, உன் அருள் நிறைந்த பார்வை எங்கள் மேல் விழ உன் திருவடிகளில் சிரம் தாழ்த்தி வணங்குகிறோம். சிவனே, சேற்றில் பிறந்தாலும் தூய்மையுடன் மலரும் தாமரை போல் கருணை நிறைந்த கண்களைக் கொண்டவனே, குளிர்ந்த வயல்களால் சூழப்பட்ட திருப்பெருந்துறையில் எழுந்தருளி இருக்கும் சிவபெருமானே, உயர்ந்த ஏற்றை கொடியாக உடையவனே, என்னை முழுவதுமாக உனக்கே உரிமையாக்கிக் கொண்ட என் ஆண்டவனே, என் அகந்தையை நீக்கி, என் துயரங்களைப் போக்கி, என் வாழ்க்கையை ஒளியால் நிரப்பும் எம்பெருமானே, இப்போது துயிலிலிருந்து எழுந்தருள்வாயாக. உன் அருள் பார்வையால் இந்த உலகத்தை ஆசீர்வதிப்பாயாக. எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. அருள் நிறைந்த இந்த திருப்பள்ளியெழுச்சி பாடல் தொடர நம்ம சேனலுக்கு உங்கள் ஆதரவை கொடுங்கள்.